அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி காலையில் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் சாப்பாட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா ஒரு 2 மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வீட்டு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து வீடெல்லாம் கழுவி விடணும், கொஞ்சம் எல்லாம் சுத்தம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் எல்லாம் கழுவி விட்டுறலாம் அப்படின்ட்டு தான் இன்றைக்கி கொஞ்சம் வேலை ஹெவியாகவும் இருக்கும். அதே மாதிரி வந்து சாப்பாடும் நம்ம வந்து நைட்டுக்கும் சேர்த்தே நம்ம வந்து சாம்பார்லாம் வச்சிட்டோம்னா நைட்டுக்கு திருப்பி ஏதோ ஒரு கப்பு சாதம் வச்சுக்கலாம், இல்லைன்னா தோசை எதுவும் ஊற்றிக்கலாம் அப்படின்ற ஒரு பிளானில் தான் இன்றைக்கி வந்து காலையிலே சாப்பாடு வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். சாதம் மட்டும் வச்சுக்கிட்டோம் நைட்டுக்கு. காலையில் வச்ச சாம்பாரே இருந்துச்சு, அதையே சாப்பிட்டுட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டாச்சு நைட்டு. அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து நான் என்னென்ன பண்ணேன் அப்படிங்கிறத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணேன். அதே மாதிரி இந்த வீல் சேர்லேயே வந்து பார்த்திங்கன்னா இதிலே வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும், படுத்துக்கிற மாதிரி. நம்ம வந்து இப்போ சில சமயம் போய் கட்டிலில் ஏறி ஷிஃப்ட் ஆகி படுக்கணுன்ற ஒரு அவசியம் இருக்காது. இந்த பின்னாடி வந்து அந்த கைப்பிடி மாதிரி இருக்குங்கல்ல, அதிலே வந்து ப்ரெஸ் பண்ணோம்னா நல்லா வந்து ஃப்ளாட் ஆயிரும். அப்போ வந்து நம்ம அதிலே படுத்துக்கலாம், கொஞ்சம் ஒரு கணிச்சும் படுத்துக்கலாம். அப்படியே படுத்துட்டு காலை வந்து கட்டில் மேலே வச்சுக்கிட்டும் படுத்துக்கிற மாதிரி இந்த வீல் சேரில் இருக்குது. அந்த மாதிரி நான் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்து அந்த மாதிரி தான் பண்ணிக்குவேன். அப்படி இல்லைன்னா கட்டிலே ஏறி ஷிஃப்ட் ஆகி படுத்துக்கலாம். இவ்வளோ வேலை செஞ்சிட்ருக்கும் பொழுது பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து யூரின் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் தான் சொல்லியிருக்கேன்ல, தண்டுவடை அடிபட்டுருச்சுன்னா இந்த யூரின் ப்ராப்ளம்ஸு, மோஷன் ப்ராப்ளம்ஸ் இதெல்லாம் இருக்குது. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஐசிசி பண்ணிக்குவாங்க, சில பேர் வந்து கத்தீட்ரு போட்டுக்குவாங்க. நாங்களாம் வந்து ஐசிசி தான் பண்ணிக்குவோம். ஐசிசி பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா கத்தீட்ரு போட்டு தான் யூரின் எடுக்கணும். அது வந்து 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை நம்ம எடுக்கணும். அதையும் நம்ம கவனமாக இது பண்ணிக்கணும். வேலை செய்கிறது மட்டும் முக்கியம் கிடையாது, நம்ம அதையும் கவனிச்சுக்கிட்டு தான் நம்ம செய்யணும். சில பேர்த்துக்கு வந்து அப்படியே கத்தீட்ரு போட்டு யூரின் பேக்கோடே இருப்பாங்க. எனக்கு அப்படி இல்லை, நான் ஐசிசி பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி தான் நான் பண்ணிக்குவேன். அதையும் நம்ம கவனிச்சுக்கணும். அதுக்கப்புறம் இந்த வேலை செய்யும் பொழுது அடிக்கடி புஷ்அப் வேறு பண்ணணும். ஏன்னா உக்காந்தே இப்படியே உட்காந்து செஞ்சுட்டு இருந்தோம்னா படுக்க புண்ணு வந்துடும். அதனால் அதுலேயும் கவனமாக இருக்கணும், நம்ம ரெஸ்ட்டும் எடுத்துக்கணும். இதெல்லாம் மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போனா தான் நம்மளுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம்ஸும் எதுவும் வராது. நம்ம பாட்டுக்கு வேலை செஞ்சுட்டு இருந்து யூரினும் எதுவும் போகாமே எல்லாம் அப்படி இருந்தோம்னா அது சில சமயத்தில் யூரின் லீக் ஆயிரும். அதுக்கப்புறம் கிட்னி ப்ராப்ளம்ஸ் அந்த மாதிரிலாம் வந்துடும். அதையும் நம்ம கவனமாக வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரிலாம் நான் கரெக்டாக பண்ணிக்குவேன். அதே மாதிரி டைமை நோட் பண்ணிக்குவேன். இவ்வளோ நேரம் நம்ம வேலை செய்கிறோம், இத்தனை மணிக்குள்ளே நம்ம யூரின் பாஸ் பண்ணோம் அப்படிங்கிறதுலாம் நம்ம கரெக்டாக வச்சுக்கணும். ஏன்னா இது வந்து சில பேர்த்துக்கு வந்து நினைப்பாங்க, தண்டோட அடிப்பட்டவங்க இவங்க எப்படி வேலை செய்கிறாங்க இப்படிலாம் அப்படின்ட்டு சில பேர்த்துக்கு வந்து ஒரு டவுட் வரும். அவங்களுக்காக வந்து இந்த எக்ஸ்பிளைன் நான் கொடுக்குறேன். இது வந்து நம்ம கஷ்டம்னு நினச்சா கஷ்டம், ஈஸின்னு நினச்சா ஈஸி. நம்ம வந்து அதையே நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா நம்ம எதுவும் பண்ண முடியாது. அதை வந்து நம்ம எப்படி சமாளிக்கிறதுன்னு நம்ம கற்றுக்கிட்டோம்னா அந்த வாழ்க்கையை நம்ம ஈஸியாக கொண்டு போய்க்கலாம். நான் அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் பண்ணிக்குவேன். புஷ்அப் பண்ணுறதுலேருந்து எப்படி யூரின் கரெக்ட் டைமுக்கு நம்ம அந்த இதுக்கு இது பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் நான் கரெக்டாக நான் நோட் பண்ணிக்குவேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி தான் நான் வேலை செய்வேன். சில சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அவங்களும் ஸ்பைனல் கார்டு அடிப்பட்டவங்க தான், நீங்கள் எப்படி இப்படி மேனேஜ் பண்ணுறீங்க, எனக்கு வாழ்க்கையே வெறுத்தரலாம் போல் இருக்குது, சாவலாம் போல் இருக்குது அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கான பதில் தான் நான் அப்படி தான், நான் இந்த மாதிரி தான் நான் செஞ்சுக்குவேன்.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா நான் எப்பயுமே தனிமையாகவே இருக்க மாட்டேன். தனிமையாக இருந்தோம்னா அவ்வளவுதான், நம்ம வந்து என்னென்னவோ நினைக்க தோணும். அதனால் தனிமைக்கு இடம் கொடுக்கறதில்ல. ஏதாவது ஒரு வேலையில் போய் நம்ம அதில் ஆர்வத்தை செலுத்தினோம்னா அந்த நம்ம இப்படி இருக்கோம் அப்படின்ற அந்த எண்ணம் வராது. அதனால் நான் முக்கால்வாசி தனிமையவே நான் விரும்பிக்க மாட்டேன். ஒன்று எங்கள் வீட்டுக்காரர் கூட மாடு மேய்க்கிறதுக்கு போயிடுவேன். அப்படி இல்லைன்னா பாப்பா எதுவும் வந்துட்டானா பாப்பா, இல்லைன்னா டிவி, இந்த மாதிரி இல்லைன்னா ஏதாவது ஃபோனில் ஏதாவது பார்த்துட்ருப்பேன். அப்படி தான் தனிமைக்கு நான் இடமே கொடுக்கறதில்ல. இல்லைன்னா தனிமை நம்மளை ஆளே கொன்று போடும். அதனால நான் வந்து தனிமையை விரும்புகிறதே கிடையாது. அப்புறம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சாமியெல்லாம் காலையில் வந்து எல்லா வேலையும் முடித்தோன்னே அப்புறம் சாமி தான் ஃப்ரெண்ட்ஸ் கும்பிட்டேன். அப்புறம் வந்து சரி சாமிக்கு ஒரு நெய்வேத்தியத்துக்கு வந்து ஒரு பாயசம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பருப்பு பாயசம் தான் பண்ணியிருந்தேன். அப்புறம் பருப்பு பாயசம்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து நைட்டுக்கு வந்து ஒரு கப்பு சாதம் வச்சுட்டு அப்புறம் பாயசம் இருந்துச்சு, ஆளுக்கு ஒரு டம்ளரை குடிச்சிட்டு அதோடு இன்றைக்கி முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றி. அதே மாதிரி வாழ்க்கையில் வந்து நம்மளுக்கு எவ்வளோ கஷ்டங்கள் வரும், அதெல்லாம் வரும். நான்லாம் கூட அப்போ நினச்சிருக்கேன், ஐயோ இந்த இப்படி காலில் உணர்வு இல்லாமல் போனதுக்கு இந்த கால் வந்து துண்டாக போயிருந்திருந்தா கூட கட்டக்கால் வச்சுட்டு கூட நம்ம நடந்திருக்கலாமே, ஏன் கடவுளே இப்படி பண்ணிட்டேன் அப்படின்லாம் வந்து ஒரு சமயம் கடவுள் மேலே கோவப்பட்டிருக்கேன். அப்புறம் சரி எது செஞ்சாலும் கடவுள் நம்மளுக்கு நல்லதே தான் பண்ணுவார் அப்படின்னு நான் வந்து மனசை தேத்திக்கிட்டேன். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ்.